அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தண்டபாணி பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் நம்ம ஒரு அற்புதமான சிவாலயத்துக்கு தான் நம்ம தரிசனம் செய்ய போகிறோம். அதாவது கடக ராசி பரிகார ஸ்தலமாக உள்ள நண்டு கோவிலுக்கு தான் நம்ம இப்போது வந்திருக்கோம். சரிங்களா? அது என்ன நண்டு கோவில்னா, இந்த கோவிலில் நண்டு சிவனை பூஜித்து அந்த நண்டுக்கான சாபத்தை நீக்கியதாக சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான சிவாலயத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த கோவிலுடைய பெயர் அருள்மிகு கற்கடேஸ்வரர் சுவாமி திருக்கோவில்னு சொல்லப்படுகிறது. கற்கடன் சொல்லும்போது நம்ம நண்டை தான் குறிக்கும். அதனால தான் இந்த கோவிலுக்கு நண்டு கோவில்னு ஒரு பெயர் உள்ளது. ஃபஸ்ட்டு இந்த கோவில் நம்ம எங்கே உள்ளதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். கும்பகோணத்திலிருந்து மயிலாடுதுறை செல்லும் சாலையில் சுமார் பனிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த Thiruvisanallur திருத்தலத்திற்கு அருகில் அமைந்துள்ளது Tirundudevankudi. இந்த சின்ன சிறிய கிராமத்தில் மிக அற்புதமான ஒரு கோவில் உள்ளதுன்னா இந்த கற்கடேஸ்வரர் சுவாமி திருக்கோவில் தான் நம்ம சொல்லலாம். அதே போல இந்த கோவில் காவிரி ஆற்றின் வடகரையில் அமைந்துள்ள திருத்தலங்களில் இதுவும் ஒன்றுன்னு சொல்லப்படுகிறது. அதாவது நாற்பத்தி ரெண்டாவது கோயிலாக இந்த நண்டு கோவில் சொல்லப்படுகிறது. இந்த திருத்தலத்தில் யாரெல்லாம் வந்து பூஜை செய்ததாக சொல்லப்படுகிறதுனா இந்திரன், சந்திரன், தன்வந்திரி மற்றும் அகத்தியர் வழிபட்ட ஸ்தலம்னு வரலாறு சொல்லப்படுகிறது. இந்த கோவில் மிகவும் பழமையான கோவில், அதாவது ஏழாம் நூற்றாண்டு கோவில்னு சொல்லப்படுகிறது. இந்த கோவிலில் மிகவும் அமைதியான சூழல் எப்பொழுதும் இருப்பதால் இங்கு வரும் பக்தர்களுக்கு மன நிறைவு காணப்படுவதாக சொல்லப்படுகிறது. இந்த திருத்தலத்தில் மூலவரின் பெயர் கற்கடேஸ்வரர் சுவாமின்னு சொன்ன அதே போல இந்த கோவிலில் இரண்டு அம்பாள் சந்நிதி தனித்தனியாக உள்ளது. ஒரு அம்பாள் பெயர் அருள் மருந்து நாயகி என்றும் இன்னொரு அம்பாளுடைய பெயர் அபூர்வ நாயகி என்றும் சொல்லப்படுகிறது. இந்த கோவில் எப்படி நண்டு கோவில்னு நம்ம சொல்றோமோ அதே போல இன்னொரு பெயரும் சொல்லப்படுகிறது. இந்த கோவிலுக்கு அருள் மருந்து நாயகி கோவில்னு சொல்லப்படுகிறது. ஏன்னா இந்த அருள் மருந்து நாயகிக்கு எண்ணெய் அபிஷேகம் செய்து சிறப்பு வழிபாடு செய்யப்படுகிறது. அந்த எண்ணெயை பிரசாதமாக நாம் சாப்பிடும் பட்சத்தில் தீராத நோயும் தீரும் என்பது இங்கு வரும் பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. அதே போல இந்த கோவிலில் அம்பாளுக்கு அப் எண்ணெய் அபிஷேகம் நடைபெற்ற பிறகு அந்த எண்ணெயை பக்தர்களுக்கு பிரசாதமாக தருகின்றனர். அதை நாம் வாங்கி வந்து வீட்டில் நம்ம வைத்து கொண்டு நம்ம தினமும் அதை பிரசாதமாக உண்டால் எந்த ஒரு நோயும் நம்மளை சீண்டாது என்பது பக்தர்களின் நம்பிக்கை. இங்கே கட்டுமான பணிகள் எல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதாவது கும்பாபிஷேகத்துக்கான வேலைப்பாடுகள்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. சரிங்களா? பாருங்க, எவ்வளோ பழமையான கோவில்னு பாருங்க. ஃபுல்லாக கருங்கல் தான். நம் கோவிலை சுற்றி வரும்போது இது போல சிற்பங்கள், நிறைய சிற்பங்கள் இந்த கோவிலை சுற்றி வரும்போது நம்ம பார்க்கலாம். எல்லாமே மிக மிக அரிதான ஒரு சிற்பம்னு சொல்லலாம். பாருங்க, விமானம் பாருங்க, எந்த ஒரு அலங்காரம் எதுவுமே இல்லாம சிம்பிளா இருக்குது பாருங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா கருங்கல்லால் செய்யப்பட்ட விமானம் தான். தட்சிணாமூர்த்தியை நம்ம இப்போ தரிசனம் செய்கிறோம். அப்படியே நம்ம கோவிலை சுற்றி வரும்போது நமக்கு சிறு சிறு கோவில்கள், அதாவது விநாயகர், முருகர் மற்றும் அம்பாள் சன்னதி எல்லாமே நம்ம பார்த்துட்டு நம்ம வரலாம். அதன் பிறகு நம்ம சிவனை நம்ம வழிபடலாம். இப்போ இந்த கோவிலுடைய வரலாறை நம்ம பார்த்துடலாம். கிபி ஏழாம் நூற்றாண்டு முதலே இத்திருக்கோவில் இருந்து வருவது வரலாற்று உண்மையில் தெரியப்படுகிறது. அதே போல முன்றொரு காலத்தில் துர்வாச முனிவர் சிவ சிவபூஜை செய்து கொண்டிருந்தார். அந்த இடத்திற்கு ஒரு கந்தர்வன் வந்ததாக சொல்லப்படுகிறது. அவன் துர்வாசரை பார்த்து பரிகாசம் செய்ததாகவும் இதனால் துர்வாச முனிவர் கோபமடைந்ததாகவும் சொல்லப்படுகிறது. கந்தர்வனை பார்த்து சிவ பூஜையை நீ நகைத்ததால் அதனால் நீ நண்டாக கடவாய் என்று துர்வாச முனிவர் சாபமிட்டதாகவும், இதனை கேட்ட கந்தர்வன் பயம் கொண்டு துர்வாசரின் காலில் விழுந்து வணங்கி இந்த சாபத்திற்கு விமோச்சனம் கொடுங்கள் என்று கேட்டதாகவும், அதற்காக துர்வாசர் நீ இந்த கோவிலை வந்து சிவ பூஜையை ஒரு மண்டல காலம் நீ செய்து வந்தால் உனக்கான சாப விமோச்சனம் கிடைக்கும் என்று சொன்னதால் இந்த திருத்தலத்திற்கு அருகில் உள்ள குளத்தில் நண்டு தினமும் வந்து இந்த குளத்தில் இருக்கும் தாமரையை பறித்து சிவனுக்கு பூஜை செய்ததாக சொல்லப்படுகிறது. அதேபோல் இந்திரனும் இந்த தலத்திற்கு வந்து பூஜை செய்ததாக சொல்லப்படுகிறது. தேவலோகத்தின் அரசனான இந்திரன் அசுரர்களை அழிக்க சக்தி வேண்டி இந்த திருத்தலத்திற்கு வந்து சிவனை பூஜை செய்ததாகவும், இந்த தல வரலாற்றில் சொல்லப்படுகிறது. அதேபோல் இந்திரன் ஒரு நாள் அந் இங்குள்ள குளத்தில் ஆயிரத்தி எட்டு தாமரை பூக்களை பறித்து சிவனுக்கு பூஜை செய்யும் போது அதிலுள்ள ஒரு தாமரையை ஒரு நண்டு எடுத்து கொண்டு போய் சிவனுக்கு பூஜை செய்ததை கண்டு அவன் அதிர்ந்து போனான். அதனால் அந்த நண்டுவை தாக்க வேண்டி அவன் முற்பட்ட போது சிவனில் ஒரு துளையிட்டு அந்த நண்டு மறைந்ததாகவும் அதன் பின் அந்த நண்டிற்கு சாப விமோச்சனம் கிடைத்ததாக சொல்லப்படுகிறது. அதே இதை கண்ட இந்திரன் தன் தவறை அறிந்து சிவனிடம் மன்னிப்பு கேட்டதாகவும் பின்னர் இந்த இரண்டு பேர்களுக்கும் அவர்கள் வேண்டியது நிறைவேற்றும்படி கூறியதாக சொல்லப்படுகிறது. நண்டிற்கு சாபமும் கிடைத்தது. அதே போல இன் இதன் பிறகு இந்த இருவர் முன்பும் சிவன் தோன்றி நண்டுக்கு சாப விமோச்சனம் கிடைத்ததாகவும் இந்திரனுக்கு சக்தி கொடுத்ததாகவும் இந்த கோவிலுடைய வரலாறு சொல்லப்படுகிறது. ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு கோவில் இது. கண்டிப்பாக நீங்கள் kumbakonam வந்தீங்கன்னா இந்த திருத்தலத்தை மிஸ் பண்ணாமல் நீங்கள் தரிசனம் செஞ்சுட்டு போங்க. ஏன்னா கடகராசியாக இருந்தீங்கன்னா கடகராசியோட அந்த இது பார்த்தீங்கன்னா நண்டு சொல்லுவோம். அதனால கடகராசிக்கு மிகவும் பார்த்தீங்கன்னா பரிகார ஸ்தலம்னு சொல்லப்படுகிறது இந்த கோவில். அதே போல இங்க அந்த அருள் மருந்து நாயகி சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த அம்மனுடைய பிரசாதமும் கண்டிப்பா நீங்க இந்த திருத்தலத்துக்கு வந்தீங்கன்னா வந்து வாங்கின்னு போவாங்க. ஏற்கனவே சொன்னோம் பார்த்தீங்களா, தன்வந்திரியும் இந்த திருத்தலத்திற்கு வந்து சிவனை பூஜித்ததற்கான அடையாளம் இங்க தன்வந்திரியுடைய சிலையும் பார்த்தீங்கன்னா வைத்துள்ளனர். ரொம்ப ரொம்ப பழமையான கோவில், ரொம்ப அற்புதமான ஒரு கோவில்னு சொல்லலாம் இந்த கோவில். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே இந்த கோவிலுக்கு வந்து சிவனை தரிசிக்க வேண்டும்னு சொல்லிட்டு நான் உங்களிடம் கேட்டுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கோவிலை ஃபுல்லாக நான் உங்களுக்கு சுற்றி காமிச்சிருப்பேன். நீங்களும் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு நீங்களே வந்து தரிசனம் செஞ்ச ஃபீலிங் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைச்சிருக்கும். அப்படி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மற்றும் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் இதோட முடிச்சிடுறேன். அடுத்து வேற ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். Thank you, bye.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் அழுத்திடுங்க.